வணங்க தலை வைத்து அழகான மந்திரம். வாழ்த்தவாயுங்கிற அப்பர் சுவாமிகளுடைய தேவாரம் அங்கமாலை போன்ற அங்கமாலை, அப்பர் சுவாமியுடைய அங்கமாலை மாதிரி.
அதே
வணங்க தலை வைத்து வார்கழல், வணங்க தலை வைத்து வார்கழல்கள் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூரப் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. மந்திரத்தினுடைய உரை. சிவனை வணங்குவதற்காக தலை தலை கொடுத்து, இந்த இடத்துல தலைங்கிறது நம்ம உறுப்பு, கடலுங்கிறது இறைவன் உறுப்பு. நீண்ட சிலம்பணிந்த தன் திருவடியை வாழ்த்துவதற்கு வாயினை தந்து வார்கழல் வாழ்த்த வாய் வைத்துன்னு படிக்கணும். அதை படிச்சு பாருங்க. வார்கழல் வாய் வாழ்த்த வைத்துன்னு இருக்கணும். எப்படி படிக்கணும்? வார்கழல் வாழ்த்த வாய் வைத்து அப்படி படிச்சீங்கன்னா தான் பொருள் வரும். புரியுதா? சேர்ந்து சாதனம் செய்வதற்கு சிறந்த திருக்கூட்டத்தை ஏற்படுத்தி ஐந்தொழிலுக்கு அடையாளமாக அம்மை காண தில்லையில் ஆடுகின்ற இறைவனுடைய அருளை நாலாவது வரி படிங்க. குணம் கூற என்ற வார்த்தைக்கு மிகுதியாக அர்த்தம்.
கூற
ஒரு வீட்டினுடைய உச்சி பகுதியை கூரைன்னு ஏன் சொல்றோம்னா அந்த வீட்டுக்கு அதுதான் மேக்சிமம் உயரம், அதனால கூரைன்னு பேர். அந்த இறைவனுடைய குணங்களை மிகுதியாக பாடி நாம் கொடியில் இருக்கிற பூவை பறிப்போம். உரையிலேயே கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்தவாயும் என்ற அப்பர் தேவாரத்தை சேர்த்துக்கொள்ள சொல்லியிருக்கிறாங்க. சீரடியாருங்கிறதுக்கு அழகா பொருள் சொல்லியிருக்காங்க. பயன்கருதாது அன்பு செலுத்தும் சிறப்புடையவர். இந்த வகுப்பிலேயே நம்ம சித்தாந்தம் நடத்தும் போது ஒரு சரியகிரிய யோகம்னு ஞானம்னு சொல்றோம்னா அதில் அந்த சரியே முழுசாக பண்ணுறோமா, கிரியை முழுசாக பண்ணுறோமா, யோகத்தை முழுசாக பண்ணுறோமான்னு அந்த மாணவர் யோசிச்சாதான் தன் குறை தெரியும். உடனே அங்கேருந்து ஒரு பதிலை என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் பாடம் நடத்த வந்திருக்கேன்னா நான் படிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், நான் எதுக்கு தான் வந்திருக்கிறேன், சொல்லித்தரதானே வந்திருக்கேன். நீ அங்கேருந்து பேசிக்கிட்டே இருந்தா அப்போ என்ன நஷ்டம்? வேற ஒன்றும் கிடையாது. அந்த உயிர் என்ன செய்ய முடியாது, வாங்காது. அங்கே நிரம்பி கிடக்கும். அந்த உயிர் வந்து நம்ம லாங்குவேஜில் சொன்னால் பெட்டி கடை போதுங்கிற முடிவுக்கு வந்துட்டு நம்ம என்ன வைக்க சொல்கிறோம்? ஆமாம், ஒரு கட்டத்தில் டிபார்ட்மெண்ட் வைக்க சொல்கிறவனுக்கு என்ன நிலைமை? வள்ளலார் நிலைமை தான். கடை விரித்தேன், பெட்டி கடை வச்சா போதும்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டான். டிபார்ட்மெண்ட் வைக்க சொல்கிறவனுக்கு என்ன எண்ணம் தோணும்? அவங்க பெட்டி கடையே வச்சுட்டு போகட்டு, நாம டிபார்ட்மெண்ட் கடையை வச்சுட்டு போவோம். ஒரு நாளும் அவன் நாம பெட்டி கடை வைக்க போக முடியாது, அவன் ஒரு நாள் டிபார்ட்மெண்ட் கடைக்கு வரமாட்டான். அப்படிதான் ஒரு கட்டத்தில் நான் கடந்த கால வரலாறுகளை சொல்கிறேன். இதே தியாகராஜன் ஐயாவே மக்களுடைய நடவடிக்கைகள் பிடிக்காம தான் ஒரு கட்டத்தில் வகுப்பை என்ன செய்தார், வகுப்பை வந்து சுருக்கினார், கோயிலில் வந்து வகுப்படுத்தாரு. கடைசியில் என்ன சொன்னார், வீட்டில் வந்து தேவைன்னா படிச்சுக்கன்னாரு. அப்படி அறிவிச்சுட்டு தான் வீட்டுக்கு போயிட்டார். எந்த கோயிலிருந்து? ஏரிப்பாளையம் கோயிலிருந்து. கடைசி அவருடைய ஸ்டேட்மெண்ட் அதுதான், தேவைன்னா வீட்டில் வந்து படி அப்படின்னு போய் உட்காந்துக்கிட்டார். நாம் அந்த இடத்துக்குலாம் போகலைன்னா போராடணும், போகலைன்னு செய்யணும், போராடணும். காரை ஸ்டோர் ரூமில் நிறுத்திட்டோம்னா எந்த ஆக்சிடென்ட்டும் கிடையாது. கார் எடுத்துட்டு மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். உரசிட்டு போவான், இடிப்பான், கண்ணாடி உடையும், ஆக்சிடென்ட் ஆகும். எடுத்த அன்னைக்கு கூட என்ன ஆகலாம், ஆக்சிடென்ட் எல்லாம் வரும். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ரெடியாக இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். நான் அதில் உறுதியாக இருக்கிறேன். நான் வேலை செய்ய ரெடி, எல்லா தடைகளையும் சமாளித்து வேலை செய்ய ரெடி, எல்லாருடைய தேவைகளையும் அறிந்து நிறைவேற்றி கொடுக்க தேடி. ஆனால் நம்ம வேலையை நிறுத்தணும்னா எல்லாரும் பயனடைகிறது போயிருமே. என்ன சொல்கிறீங்க? நம்ம இந்த அளவுக்கு நம்ம கூட்டத்தை வளர்த்து கொண்டு வந்தது பயன் இல்லாமல் என்ன செஞ்சிடும், போயிருமே. அதுக்கு தான் போராடுறோம். சாதனம்னு வரும்போது நான் இதே சாதனத்தை வீட்டிலேருந்து கூட பண்ணிக்கிடுவேன். நான் எனக்கு சும்மா இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டேன். ஏதோ ஒன்று என்ன செஞ்சுட்டே இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ நேற்று வகுப்பில் வந்து நம்ம இந்த அரசியல் ரீதியாக நான் பேசினேன்ல, இந்த தமிழக அரசியல் பற்றி விளக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது ஆரோக்கியசாமியை என்னன்னு கேட்டார்ல, 1930 CKC எழுதின ஒரு புஸ்தகம் படித்தேன். அன்னைக்கு நடக்கிற அரசியல் முழுவதையும் அதில் எழுதியிருக்கிறார். நான் சொல்றேன்ல, என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் வாபஸ் வாங்குறது இல்லைன்னு. அன்னைக்கு நடக்கிற அரசியல் முழுவதையும் அதில் இணைச்சி வள்ளுவர் சொல்லக்கூடிய அரசியலையும் சேக்கிழார் சொல்ற மூணையும் மிக்ஸ் பண்றார். மூணையும் மிக்ஸ் பண்றார். யாரு? CKS ஐயா. ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த புக்கில் எந்த வருஷத்துல? 30ல. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வாழ்வியலோட பேசுங்கன்னா செய்ய மாட்டேங்கிறாங்க ஒருத்தரும். அது போய் ரீச் ஆகாது உங்களுக்கு. நீங்க வாழ்வியலோட என்ன உங்களுக்கு ஒரு பயம், யாராவது கட்சிக்காரன் வந்து அடிச்சு விடுவானுன்ட்டு. அது பயம் இருக்கிறவங்க சமயம் பண்ணக்கூடாது. பயம் இருக்கிறவங்க என்ன பண்ணக்கூடாது? சமயம் பண்ணக்கூடாது. ஏன் உண்மையை தானடா சொன்னேன் அப்படின்னு போயிடுவான். ஆமா சாரி சார் நீங்க என்ன சண்டைக்கு வருவான். அதனால இதுல அந்த உரையில பாருங்க, சீரடியாருக்கு என்ன அழகான விளக்கம் பாருங்க. பயன்கருதாது அன்பு செலுத்தும் சிறப்பு.
நான் திரும்ப திரும்ப சொன்னேன் தெரியுமா, அந்த நெறி அறியேன் நின்னையே அறியேன் முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு யாவராயினும் அன்பரென்றி அறியோனா, அதெல்லாம் ஏன் சொன்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த மறுப்பு வருதுன்னா அந்த உயிருக்கு வந்து சரியை கிரியையே என்ன செய்ய முடியலன்னு அர்த்தம், கடக்க, அதான் பிரச்சனையே. அந்த மாதிரி ஆள் நம்ம முன்னால் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருக்கும்போது அவங்க அந்த பேஷண்ட்டையும் சேர்த்து தானே நம்ம கையாளணும். அப்போதான் நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டேஜை சொல்கிறோம். நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் முத்தி நெறி அறியாத மூர்க்கருடைய முறையில் பக்தி நெறி அறிவித்து, அதெல்லாம் அதில் சொல்றதுக்கு அதுதான் காரணம். புரியுதா? அது இதில் அழகா சொல்றாரு பாருங்க. அடியார்னா நீங்க உடனேயே வேடம் இருக்கிறதுனாலையும் முற்றோதல் பண்ணிடுறதுனால யாராயிர முடியாது, அடியாராக முடியாது, சீரடியாராகணும். சீரடியாருக்கு டெபினிஷன் பாருங்க, பயன்கருதாது அன்பு செய்யணும். நீங்க வந்து கிரக பிரவேசத்துக்கு முற்றோதல் படிக்கிறேன், கல்யாணத்துக்கு முற்றோதல் படிக்கிறேன், குழந்தை பிறக்கிறதுக்கு முற்றோதல் படிக்கிறேன்னா அதுல என்ன வந்துருது? பயன்கருதல் வந்துருதே. அதுதான் அவர் சொல்றார். சிறப்பினை குறிக்கும் அணங்கு என்ற சொல்லுக்கு தெய்வ பெண் என்று பெயர், அது அம்மையை குறித்தது. கூற என்ற சொல்லுக்கு மிகுதி என்று பொருள். இப்ப வேல் என்று ஒரு தமிழ் சொல் இருக்குது, அதையே கூர்வேல்னு சொன்னீங்கன்னா மிகுதியாக கூர்மையானதுன்னு அர்த்தம். வேலுனாலே என்னது? கூர்மையா இருக்கும். அதுல கூர்னு சேர்த்துட்டீங்கன்னா என்ன பொருள் தரும்? மிக கூர்மையான வேல். அதை இதுல பார்த்தோம். இது இந்த தேவாரத்தோடு ஒத்து பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இப்போ நாம் அதுல சில குறிப்புரைகள் பார்க்கலாம். வணங்க தலை வைத்து, மாணிக்க வாசகர் வணங்க தலை வைத்து என்பதை முதலில் வைத்து தொடங்கினார். அப்பர் சுவாமிகள் வாழ்த்தவாய் என்று எதை முதலில் வச்சு தொடங்குறாரு? வாழ்த்தவாய் என்று வாயை முதல்ல வச்சு தொடங்கினார். இவர் தலையை வச்சு தொடங்கினார். ஆனா அதை ஒற்றுமைப்படுத்தணும்னு யோசிச்சோம்னா வாயும் எங்க தான் இருக்குது? ஆமா, ஒற்றுமைப்படுத்தணும்னு சொன்னா அதை தலையில தான் இருக்குது. ஆனா வேற்றுமைப்படுத்தணும்னு நினைச்சோம்னா வேற்றுமையும் படுத்தலாம். மாணிக்க வாசகர் வணக்கத்தை முதலில் வைக்கிறார், அப்பர் சுவாமிகள் வாழ்த்தை முதல்ல வைக்கிறார். புரியுதா? பிறகு திரும்ப வந்துட்டாரு, வார்களவாய் வாழ்த்த வைத்துன்னு ரெண்டாவது வந்துட்டாரு. வாழ்த்த வாயும் நினைக்க மடந்தும் தாழ்த்த சென்னியும். அப்பர் சுவாமிகள் மூணாவது இடத்தில் வைத்த கான்செப்டை திருநாவுக்கர மாணிக்க வாசகர் எங்க வைக்கிறாரு? முதல்ல வைக்கிறார். இப்படி இதை கம்பேர் பண்ணி படிக்கிற இடத்துக்கு எவ்வளவு போகலான்னு பார்க்கணும், அதுல என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கணும். மாணிக்க வாசகர் வணங்குதலை முதலில் வைத்து இறைவனுடைய நீண்ட திருவடிகளை வாழ்த்துகின்ற வாயை இரண்டாவது வைத்தார்.
தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பெரு தலைவனை தலையே நீ வணங்காய், அந்த மந்திரத்தையும் சேர்த்துக்கொள்ளணும். வாயே வாழ்த்து கண்டாய் என்ற மந்திரத்தையும் சேர்த்துக்கொள்ளணும். இதை எல்லாத்தையும் சுருக்கி படிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கும் வழி இருக்குது. நம்ம வந்து பல முறை நூற்றுக்கணக்கான முறை அங்கமாலையை வேற வேற கோணத்தில் படித்ததுனால நூற்றுக்கணக்கான வழிகளும் நம்மகிட்ட இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து ஒரே மந்திரமாக படிக்கணும்னா ஆக்கையால் பயனென்கொல் அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்ன, அதிலே எல்லாம் வந்துடும் பாருங்க. ஆக்கையால் பயனென்கொல் அரண்கோயில் வலம் வந்து கால் வந்தாச்சா, பூக்கையால் அட்டி கை வந்தாச்சா, போற்றி வாயில வந்தாச்சு. இது அந்த அந்த பதிகத்தை நம்ம வந்து பலமுறை பேசுனதுனால இப்போ இதில் வந்து சேர்க்க முடியுது. இது எல்லா மந்திரத்தையும் எதை வச்சு புரிஞ்சுக்கிடலாம்? ஆக்கையால் பயனன்கொல் அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ ஆக்கையால் பயனன்கொல். அதுல எல்லாமே வந்துடுது. கால் வந்துடுது, கை வந்துடுது, வாய் வந்துடுது. வாய் வரும்போது தலை வர்றதை எடுத்துக்கிடணும். இப்படியே பிரித்து கொண்டே போகலாம். இப்படியெல்லாம் திருமுறையை அனுபவிக்கும் போது திருமுறையே அருள் வடிவமாக இருக்கிறதுனால நாம சிவனோடையே இருக்கலாம். அதில் என்ன நன்மைன்னு கேட்கக்கூடாது. இப்படி மாற்றி மாற்றி பார்த்துட்டா என்ன சார் கிடைச்சிரும்னு கேட்கக்கூடாது. எப்படி ஒரு ஜவுளி கடையில் துணி மேலே விருப்பம் இருந்தால் நம்ம என்ன செய்யறோம்? துணியை மாற்றி மாற்றி பார்க்குறோம். ஆமாம், அவன் பார்த்துட்டு கழிச்சு வச்சிருப்பான், நம்மளால் அதை போய் செலக்ட் பண்ணுவான். நம்ம கழிச்சு போட்டிருப்போம், அதை யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம், மாற்றி மாற்றி அதில் பற்றின் காரணமாக அதை பார்க்கிறது போல நம்ம சிவன் மேல் பற்றினால இது போன்ற திருமுறைகளை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதில் என்ன சார் நன்மைன்னா, அந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு திருமுறையில் வேலை கிடையாது. நமக்கு வேலையே என்னதுதான், எதை நினைத்து கொண்டே இருப்பது? சிவனை நினைக்கிறதுக்கு இது ஒரு வழி, அவ்வளவுதான். பூஜை செய்கிறவன் பூஜையை வழியாக எடுக்கிறான், யோகம் செய்கிறவன் யோகத்தை வழியாக எடுக்கிறான், ஞானம் பண்ணுவன் தத்துவத்தை வழியாக எடுக்கிறான். நாம இந்த திருமுறையை கையில் வச்சுட்டு அதையே திரும்ப திரும்ப பேசுகிறோம். ஒரு நாள் என்ன செய்யாது, மறக்காது. நம்ம இப்படி என்னைக்காவது யோசிச்சோமா? ஏன் இவர் வணங்கங்கிறத முதல்ல வச்சாரு, அவர் வாழ்த்தவாயி நினைக்கு தாழ்த்த சன்னியை மூணாவது வச்சாரு, அப்பர் சுவாமிகள் அங்கமாலையில் இதையெல்லாம் ஒரே இடத்துல வச்சாரு. இதுதான் கல்வி. இதுக்கு மேலே நம்ம கற்கிறவங்களுக்கு வேற பகுதிகள் கிடையாது. ஆமாம், அதுக்கு அந்த உயிர் தயார் இல்லைன்னா அதுக்கு சாமி தான் பொறுப்பு, நம்ம பொறுப்பேற்க முடியாது. ஆமாம், அதை வணங்க வார்களல் வாய் வாழ்த்த வைத்து என்று வைத்தார். இன்னும் மாணிக்க வாசகர் சொல்றாரு, கரங்குவிவார் உள்மைகளும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும். அங்கிருந்து இப்ப டைரக்ஷனை மாத்தணும். சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் என்று சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் சொல்றதுனால இந்த கரங்குவிதலும் சிறங்குவிதலும் ரெண்டுமே அவர் தலை வணங்கி செய்யறதை தான் சொல்றார். ஒரு சைவன் தன்னுடைய எந்த ஒரு செயலையும் தலை வணங்காம என்ன செய்ய முடியாது. அப்போ மாணிக்கவாசகர் வேறு ஒரு இடத்துக்கு வர்றாரு. தலையை ஏன் முதல்ல வைக்கிறார்னா சிறங்குவிவார் ஓங்குவிக்கும்ங்கிறது அவருடைய கொள்கை. புரியுதா? ஏன்னா சிரத்துல எல்லா செவி இருக்குது, மூக்கு இருக்கிறது, வாய் இருக்கிறது, எல்லாம் எழுதிடுங்க, குறிச்சிடுங்க. எல்லா அங்கங்களும் அடங்கி இருக்கிறதுனால இவர் எதை முதன்மைப்படுத்துறாரு? மார்க்கம். நீங்க மார்க்கம் பார்க்கணும். அப்பர் சுவாமிகளுடைய மார்க்கம் ஞானத்தில் சரியை, இவருடைய மார்க்கம் ஞானத்தில் ஞானம். மார்க்கம் மாறும்போது அங்கங்களுடைய பணிகளும் வேறு வேறு விதமா என்ன செய்யும், மாறும். அதாவது சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க என்று சொன்னார். கரங்குவிவார் உள்மைகளும் கோன்கழல்கள் வெல்க என்று சொன்னார். அந்த பகுதிகளோட எல்லாம் இணைச்சா இதற்கான பொருள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவாவினையேன் நெடுங்காலமே என்று சொல்றார். அந்த மந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் ஒப்பிட்டுங்கன்னா நிறைய வேறுபாடு வரும். அங்க வந்து மலர் இடுதலை சொன்னார் தவிர மலரிடுற திருவடியை பற்றி என்ன செய்யல, திருவடி குறிப்பே அங்க கிடையாது. ஆனா அங்க என்ன குறிப்பு இருக்குது? திருவடி குறிப்பு இருக்குது. பிறகு இன்னொரு முக்கிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, இப்படியெல்லாம் இது விரிச்சா அந்த மந்திரம் ஒரு நாள் பேசலாம். இன்னொரு முக்கிய பிரச்சனை இருக்குது. இந்த மந்திரத்தை கொண்டு போய் நம்ம மாயா விஷயம் நீக்குதல்ல பொருத்தணும். கடைசியில் எதில் பொருத்தணும்? தலைப்பு என்னது இந்த பதிகத்துக்கு? திருப்பூவல்லி மாயா விஷயம் நீக்கு. மந்திரத்தை சொல்லி முடிக்கும் போது எனவே இது மாயா விஷயம் நீக்குதல் முடிக்கணும். அப்பர் அப்படி முடிக்க சொல்லலை, அவர் சாதனமாக தான் சொன்னார். அந்த வேறுபாடு உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்கிடுங்க. அப்பர் பாடியது வாழ்த்தவாயும் என்பது சாதன அடிப்படையில். இவர் சொன்னது இந்த மந்திரத்துக்கு நீங்க பொருள் சொல்லி முடிக்கும் போது எந்த இடத்துக்கு வந்திருக்கணும்? மாயை விலகிய குறிப்பை நீங்க சொல்லணும். ஏன்னா ஞானத்தில் ஞானம். புரியுதா? இவைகளெல்லாம் எதை முதலில் வைத்ததற்கு காரணமாக இருக்கலாம்? வணங்க தலை வைத்து என்பதற்கு, அதாவது தாழ்வெனும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ் அப்பர் பேசுகிறார் என்று எடுக்கலாம். தாழ்வோடும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழை பேசுகிறார். பெரிய புராணத்தில் வந்து திருஞான சம்பந்தர் வணங்குவதற்கு முன்பே திருநாவுக்கரசர் வணங்குவார். அந்த குறிப்புகள் இருக்கு. நெற்கள் விளைந்து நெற்கதிர்கள் வளைந்து தொங்கிக் கொண்டிருக்கிறத அடியார்கள் வணங்குவதோட ஒப்பிடுறார் சேக்கிழார். சேக்கிழார் ஒப்பிடுகிறார். அடியார் வணக்கத்தை நெல் கதிர்ல ஏன் ஒப்பிட்டாரு? அதுக்கு மேல நெல் கதிருக்கு அதுக்கு அடுத்து ஒரு நிலை கிடையாது.
அதுக்கு அடுத்து ஒரு நிலை கிடையாது. அப்போ நெற்கதிர்கள் என்பது தலைவணக்கத்துக்கு சமம் என்றால் தலைவணக்கத்துக்கு மேல ஒண்ணு இல்லை.
இல்லை ஞானத்தை
புரியுதா உங்களுக்கு? வாழ்த்தவாயும் முதல் படிநிலை, நினைக்க மடநெஞ்சும் அடுத்த படிநிலை. பாத்தீங்களா? தாழ்த்த சென்னியும் அடுத்த படிநிலை அப்பரை பொறுத்தளவில்.
மூணு
ஆனா அந்த படிநிலையை இவர் ஞானமா இருக்குங்கிறதுனால எங்க வைக்கிறாரு?
முதலே
அவர் வாழ்த்தின பிறகுதான்ப்பா நீ வந்து நினைக்க முடியும், நினைச்ச பிறகுதான் தலை வணங்குவனாரு.
அப்புறம் தான் தலை
இவர் மார்க்கம் ஞான மார்க்கம், அதனால எதை முதல்ல வைக்கிறாரு?
தலை வணங்குங்க.
தலையை முதல்ல வைக்கிறார். இதில் இப்படியெல்லாம் அனுபவிச்சோம்னா திருமுறைகளை நன்றாக அனுபவிக்கலாம். வார்கழல் பற்றி அப்பர் சுவாமிகள் குறிப்பிடல, இவர் வார்கழலை சொல்றார். அவர் பொதுவா வாழ்த்துதலை சொன்னார். ரெண்டுக்கும் என்ன வேறுபாடுனா, பொதுவாக அங்கு அப்பர் சொன்னது திருக்கோயில் வழிபாடு, இங்கு மாணிக்க வாசகர் சொல்லுவது திருக்கோயில் வழிபாட்டோடு சேர்ந்த அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமே என்ற துரியாதீத நிலை. அங்க நகர்த்தினீங்கன்னா தான் எதில் கொண்டு முடிக்க முடியும்? மாயா விசய நீக்கத்தில் முடுக்க முடியும். அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமே என்ற துரியாதீத நிலை. ஏன்னா உங்களுக்கு அடுத்த வரி கை கொடுக்குது. சாமி நம்ம கூட பேசுவார், நீங்களும் நானும் பேச வேண்டியதில்லை. இணங்கத்தன் சீரடியார் கூட்டம் வைத்து எத்தனான் உற்பா, அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சது.
12.
12ஆம் உற்பா. அதனால தான் நான் சொன்னேன், வாழ்த்துதல் என்பது அக வழிபாடும் புற வழிபாடும் சேர்ந்தது. குருலிங்க சங்கமம். சுருக்கமா சொன்னா இந்த மந்திரத்துல என்ன பேசுறாரு?
குருலிங்கம்
குருலிங்க சங்கமம் பேசுறார். குருலிங்க சங்கமா பேசுறாரு. அம்மை இருக்குது, அம்மை இருக்குதுன்னா நீங்க குருவை தனியா சொல்ல வேண்டியது இல்லை. அம்மை இருந்தாலே யாரா பார்த்துக்கலாம்.
அம்மை அருள்
சிவன் மட்டும் இருந்தா குருவா சொல்லக்கூடாது. சிவனை திருநீர் பூசிருக்கிறாருன்னா குருவா பார்க்கலாம். அம்மை இருந்தாதான் அம்மையினுடைய இன்னொரு வடிவம் தான் என்னது, அவ்வளவுதான்.
குரு
ஆமா, அதனால இந்த மந்திரத்தை குருலிங்க சங்கமமா பார்க்கணும். அம்மையோடு சிவபெருமான் ஆடுகிறார் என்பதை நாம் அப்படியே பொருள் எடுக்க முடியாது. அதனாலதான் உரையாசிரியர் கவனமா உமையம்மை காணன்னு எழுதியிருக்கிறார். ஆனா உரை மூலத்தில் அப்படி இல்லை. ஆனா மாணிக்க வாசகர் சொல்றது சரியான செய்தி. ஆனா மூலத்தில் அப்படி இல்லை. மூலத்தில் நீங்க கவனம் இல்லாம பொருள் எடுத்தீங்கன்னா காளி கூட ஆடுனார் பாருங்க, காளி கூட ஆடின பொருளுக்கு போயிருவாங்க.
அது மட்டும்
காளியோட ஆடுனது அந்த போட்டியில ஆடினார்ல, அங்க போயிருவாங்க கவனம் இல்லாம. அந்த பொருள்ல இங்க மாணிக்க வாசகர் சொல்லல. அணங்கொடு அப்படின்னாலே அம்மை காண என்றுதான் என்னது பொருள். தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற, தில்லை அம்பலத்தில் ஆடுவதை ஏன் சொல்றாருன்னா, ஏன் சொல்லுகிறார்னா, இறைவனுடைய ஐந்தொழிலை சொல்லுவதற்கு.
ஐந்தொழிலை சொல்லுவதற்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம இன்னும் எவ்வளவு வேணாலும் நீட்டலாம். ஒரு உண்மை விளக்கம் சொன்னா போதும். மாயை தனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவை அழுத்தல் தான் எந்த யார் பரதம் தான். முடிஞ்சது. மாயா விஷயம் நீக்குதல், மாயா விஷயம் நீக்குதல். அப்படிப்பட்ட இறைவனுடைய குணங்களை மிகுதியாக பாடுவோம். அப்பர் சுவாமிகள் வாழ்த்த சொன்னாரே தவிர வாழ்த்துல என்ன இருக்கணும்னு சொல்லல. ஆனா மாணிக்கவாசகர் வாழ்த்துல என்ன இருக்கணுங்கிறாரு? குணங்கள் எப்போ தெரியும்? சரியையிலையா, கிரியையிலையா, யோகத்திலையா, ஞானத்திலையா? ஞானத்துல தான் தெரியும். ஞானத்துல தான் இறைவனுடைய குணம் தெரியும். அதனாலதான் எதை பாடுவோம்னாரு? குணத்தை பாடுவோம்னு சொன்னார். அவ்வாறு இறைவனுடைய குணங்களை பாடுகிற அளவுக்கே ஒரு ஆன்மா பக்குவப்பட்டு விட்டதுன்னா அவனுக்கு சிறிய சாதனம் கூட பெரிய சாதனமாயிரும். அவனுக்கு சின்ன சாதனம் கூட பெரிய சாதனமாயிரும். இப்போ நாம வந்து மாரியம்மன் தேர் வந்து 3 மணி நேரம் பார்க்குறோம். எந்த பத்திரிகையில் நம்ம போட்டோ வருது? மினிஸ்டர் வந்து தேரை தொடுறாரு, பத்திரிகையில் வருது. அவருடைய சிறிய சாதனம் பெரிய சாதனம் ஆயிருது. காரணம் என்னன்னா அவர் அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறார். அதே மாதிரி மாணிக்க வாசகர் சொல்ற ஸ்டேஜில் இருக்கிறவன் பூ பறிச்சாலே போதும், அந்த பூவை கூட பறிக்க மாட்டேங்கிறார். யாரு? தாயுமானவர். அந்த பூவை கூட பறிக்க மாட்டேங்கிறார் தாயுமானவர். ஒரு பாட்டு பாடுறாரு. காலையில எந்திரிச்சு நான் மலர் பறிக்க போனேன், மலரை பறிக்கலாம்னு போனா மலர்லயே நீ தெரிகிற, அந்த பூவை பறிச்சு நான் என்ன பண்ண போறேன்னு கேட்கிறார். நான் எதுலயே ஒன்ன பார்த்துருவேன், அதை பறிச்சு நான் பூஜை பண்ணா என்ன பண்ணலான்னா என்னன்னு கேட்கிறார் தாயுமானவர். அதனாலதான் இந்த மினிமம் சாதனத்தை வச்சார். எந்த சாதனம்? பூ. ஏன்னா இந்த மார்க்கத்தில் இந்த நிலையில் இருப்பவன் பூ பறிப்பது கூட அந்த அளவிற்கு அவனுக்கு அந்த சாதனத்துல நேரம் அவன் ஒதுக்கி கொள்ளுவானா, இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய இடம். அதனாலதான் அவர் எதை மட்டும் வச்சாரு? ஆமா, ஞானி நான்கினுக்கும் ஒரு எண்ணு நமக்கு சாஸ்திரத்தில் இருக்குது. இந்த நிலையில இருக்கிறவன் 4 வகையான சாதனங்களை செய்து கொள்ளலாம். அதுல மினிமமா எதையாவது பறிங்க. நீங்க பறிக்கிறத பார்த்தாதான் மற்றவங்களும் பூவை பறிப்பாங்க. அதனால எதையாவது பறிங்க, பூவையாவது பறிங்க. அவர்கள் இந்த பூவை பறிக்கவில்லை என்றாலும் இந்த சாதனத்தில் நழுவ மாட்டார்கள். ஆனால் திருநாவுக்கரசர் சொல்ற சாதனத்தை செய்யலன்னு அழிவீர். ரெண்டு வேறுபாடு. அப்பர் சுவாமிகளுடைய வாழ்த்த வாய்க்கு இதுக்கு என்ன வேறுபாடுன்னா, அப்பர் சொல்றதை செய்யலன்னு அழிவிடுவான். ஆனா இங்க எந்த நழுவலும் கிடையாது. அவனே எந்த இடத்துல தான் இருக்கிறான், துரியாதீதத்தில் உட்கார்ந்துருக்கிறான். அவன் வந்து மாணிக்க வாசகர் நம்முடைய சைவத்துல வந்து மலர் பறித்தல் என்பது அடிப்படை கோட்பாடா இருக்கிறதுனால யார் மேல வச்சு பேசுறாரு? ஞானிகள் மேல வச்சு பேசுறார். ஞானிகள் மேல வச்சு பேசுறார். நேற்று நம்ம பதவியேற்பு விழா பார்க்கிறோம். ஜனாதிபதி வந்து 70க்கு மேற்பட்டவங்களுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு வணக்கம் சொல்றாங்க. அது என்னது? அவங்களுடைய பண்பை காட்டுது. என்ன சொல்றீங்க? அது வந்து பண்பு மட்டுமல்ல, அரசாங்க விதிமுறைகள்லையும் அது இருக்குது. அது நீங்க யாரும் பார்க்கல, எல்லாத்தையும் கவனிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன்னெல்லாம் நான் கவனிச்சேன்னு சொல்றேன். ஜனாதிபதி 72 பேருக்கும் எந்திரிச்சு வணக்கம் சொல்றாங்க.
ஆனால் ஆக்சுவலாக எப்படியோ வணக்கம் சொன்னாலே போதும். நம்மளெல்லாம் சொன்னால் நம்ம உட்காந்துட்டே வணக்கம் சொல்லிடுவோம். அவங்க போய் அந்த பதவி ஏற்றுட்டு கையெழுத்து போட்டுட்டு ஜனாதிபதி முன்னால் வந்து வணக்கம் போட்டால் அவங்க எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாங்க.
அது ஒரு பண்பா.
ஆமாம், பண்பாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய நிலைக்கு வந்து அதை அவங்க செய்யலைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
ஜனாதிபதி எந்திரிச்சு இந்த வணக்கத்தை சொல்லலைன்னா இவன் மக்களை கண்டு எந்திரிக்க மாட்டான். உண்டா இல்லையா? அப்போ அவங்க இதை எப்போ செஞ்சு காட்டிடுறாங்க?
அவன் பதவியும்
அதே இடம் தான் இங்கே. நீங்கள் பூ பறிக்கிறதை நிறுத்துனீங்கன்னா எல்லாருக்குமே இது பாடமாக போயிடும். நீங்கள் அந்த மினிமம் தொடக்கத்தை 1ஆம் கிளாஸ் பேப்பர் எடுத்து எழுதுங்கிறார். 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது வச்சிருந்த எல்கேஜி நோட்டை எழுது அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் வந்து நீங்கள் என்ன பறிங்க, பூவை பறிங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கிடணும். அப்பரை பொறுத்தளவில் அது சாதனம், திருநாவுக்கரசரை பொறுத்தளவில் சாதனம் செய்ய, மாணிக்கவாசகரை பொறுத்தளவில் சாதனத்துக்கான ஒரு மாடல். புரியுதா? இந்த பூவை நாம் பறிக்கும் போது அதை பார்த்து மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? பறிப்பார்கள் என்று நாம் இதை புரிந்து கொள்ளலாம். மிக அற்புதமான மந்திரம். வணங்கத்தலை வைத்து வார்களல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. அற்புதமான மந்திரம். அடுத்த மந்திரத்தை மட்டும் படிப்போம். நெறி செய்தருளி, அது அதை விட சூப்பராக இருக்குச்சா. நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து, அதுவும் என்ன கூட்டம் தான்? திருக்கூட்டம் தான். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இந்த பதிகம் முழுவதையும் நீங்கள் 10, 11, 12ஆம் நூற்பாவில் மட்டும்தான் வச்சு பார்க்கணும். அதுக்கு ரிவர்ஸில் வரக்கூடாது. எத்தனாம் நூற்பாலாம்? 10, 11, 12. 10ஆம் நூற்பா, 11ஆம் நூற்பா, 12ஆம் நூற்பாவுக்குள்ளேயே வச்சு இந்த பதிகத்துக்கு பொருள் சொல்லணும். குறி செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான் குணம் பரவி. திரும்ப திரும்ப என்ன வருது?
குணத்தை பாடுது.
குணத்தை சொல்லுதல் யாருக்கு வரும்?
ஞானத்தில்
மறந்துடாதீங்க. சரியை செய்வனுக்கு வராது. அவனுக்கு எதுதான் தெரியும்? குணங்கள் தெரியாது. இந்த சடையா எனுமாள்ங்கிற மந்திரத்துல இறைவன் குணத்தை அவள் பேசுகிறத பார்த்து தான் யார் வந்தா?
ஞானசம்பந்தர் வந்தார்.
அது புரியுதான் பார்த்துக்கிடுங்க, அது புரியுதான் பார்த்துடுங்க. குறி செய்து கொண்டு என்னை அண்டபிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை, மாயாவிசையை நீக்குதல், பழவினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ என்று சொல்லுகிறார். புரியுதா? பாடுதலும் சொல்லியிருக்கிறாரு, பூ பறிக்கிறதும் சொல்றாரு. எல்லா மந்திரத்திலையும் பாடி வருது. எல்லா மந்திரத்திலையும் வந்த மாதிரி தெரியல, சில மந்திரங்கள்ல வருது. உதாரணமா 6ல இல்ல, 5ல இல்லை, 4ல இருக்குது. புரியுதா? மாத்தி மாத்தி வருது. சிலவற்றில் இருக்குது, சிலவற்றில் இல்லை. இங்க பாடுதலும் சொல்லி பூ பறித்தலும் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அடுத்த வகுப்புல நம்ம இதை சேர்த்து பார்க்கலாம். சரியா? என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரதி கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருள் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.